மனிதர்களை ஆவியாக்கும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை காசாவில் பயன்படுத்தும் இஸ்ரேல். சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேலிய ராணுவம் வடக்கு காசா பகுதியில் பயன்படுத்தியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வடக்கு காசா பகுதியில் உள்ள குடிமக்கள் மற்றும் மருத்துவர்கள் அளித்த சாட்சியங்களின்படி இதுவரை கண்டிராத புதிய வகை ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தியுள்ளதாக தெரிகின்றது. இந்த ஆயுதங்கள் மக்களை ஆவியாகச் செய்வதாக காசா சுகாதார அமைச்சக இயக்குநர் ஜெனரல் முனிர் அல் புர்ஷ் தெரிவித்துள்ளார். அல் ஜசீரா ஊடகத்துக்கு அவர் அளித்த பேட்டியிலேயே இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்கள் வடக்கு காசாவில் குடியிருப்பு கட்டடங்கள் இடிபாடுகளாகவும் தூசுகளாகவும் எஞ்சியுள்ளன. இஸ்ரேலிய படைகள் இதுவரை அறியப்படாத ஆயுதங்களை பயன்படுத்துகின்றன. இதன் விளைவாக மனித உடல்கள் ஆவியாகின்றன. இதன் மூலம் சரியான உயிரிழப்பு எண்ணிக்கையை கணக்கிடுவது தடுக்கப்படுகின்றது. இஸ்ரேல் இத்தகைய ஆபத்தான ஆயுதங்களை பயன்படுத்துவது காசாவில் புதிய அளவிலான அழிவை ஏற்படுத்தும். இது வரலாற்றில் வேறு எந்த மோதலையும் போல அல்ல. காசாவில் இஸ்ரேல் பயன்படுத்திய ஆயுதங்களின் வகைகள் மற்றும் பொதுமக்கள் மீது அவற்றின் தாக்கம் குறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்துவது தொடர்பாக சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. இது குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள இரோமேட் ஹியூமன் ரைட்ஸ் மானிட்டர் அமைப்பு, வடக்கு காசாவில் குடியிருப்பு கட்டடங்கள் மீதான இஸ்ரேலின் பயங்கர தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்கள் மறைந்து சாம்பலாக மாறியிருக்கலாம். அவர்களின் உடல் காணாமல் போயிருப்பது இஸ்ரேல் தாக்குதலுக்கு பயன்படுத்திய குண்டுகளின் வகை பற்றி கேள்விகளை எழுப்புகின்றது. காசா முழுவதும் உள்ள பல்வேறு கல்லறைகளில் இருந்தும் இஸ்ரேலிய ராணுவம் தாக்கிய பகுதிகளில் இருந்தும் சுமார் 2,00,215 உடல்கள் மாயமாகியுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெர்மோபரிக் குண்டுகள் உட்பட சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் பயன்படுத்தியிருக்கலாம் என்றும் இதுகுறித்து சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவ்வமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த வகை குண்டுகள் முதலில் சிறிய தாக்கம் கொண்ட வெடிமருந்துகளை பயன்படுத்தி துகள்களை நிரப்பிய மேகமூட்டத்தை உருவாக்குகின்றது. அதன் பின் இரண்டாவதாக வெடிக்கும் சாதனம் எரியக்கூடிய பொருட்களை கொண்டு மேக பகுதியை பற்ற வைத்து 2500 டிகிரி செல்சியஸ் வரை மிக அதிக வெப்பநிலையை உருவாக்குகின்றது. இது தோல் மற்றும் உட்புற உடல் பாகங்களை கடுமையாக எரித்து சிதைக்கின்றது. குறிப்பாக இந்த மேகமூட்டம் அடர்த்தியாக ஏற்படுத்தப்படும் பகுதிகளில் உடல்கள் முழுமையாக உருகும் அல்லது ஆவியாகும் அளவுக்கு எரிகின்றன என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.